Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தி ரெண்டு அடிக்கு முப்பத்தேழு அடி அளவுள்ள நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ பிஹெச் ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானை நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி ரெண்டே கால் இருக்கிற மாதிரிக்கும், தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தி ஏழே கால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு எட்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது ஒன்று புள்ளி எட்டு ஒம்பது சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வந்து வடக்கு திசையில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிக்கோ கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு போர்ட்டிக்கோ வந்துடும். போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஹால் வந்து ஒரு சின்னதாக கிடைக்கும் நீளவாக்கில். அடுத்து ஹால் வந்து மேலே போகிறப்ப இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து டைனிங் ஏரியா வந்து ப்ரொவைட் பண்ணல, கிச்சன் மட்டும்தான் வரும். ஸோ ஹால் இருந்து லெஃப்ட் சைடில் பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து நம்மளுடைய மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து ரைட் சைடில் வந்துடும். இந்த பெட்ரூமுக்கான அட்டாச் டாய்லெட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மெயின் பெட்ரூமுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டாய்லெட்டுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். செகண்டரி பெட்ரூம்குள்ளே போகிறப்ப நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் ஒரு டாய்லெட் வந்து வர மாதிரி இருக்கும். ஸோ இது தவிர நமக்கு வந்து காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து படிக்கடியில் இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்தவரைக்கும் அது வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து அஞ்சு கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ள போகும்போது ஒரு ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு பக்கத்தில் இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கேல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழி உள்ள போகும்போது கிச்சன் வரும். கிச்சனில் நம்ம கிழக்கு சுவத்தில் மூணுக்கு மூணு சைஸில் ஒரு கிச்சன் விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து மெயின் பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மூணு கேல் சைஸில் ஒரு டோர் போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து செகண்டரி விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேற்கு சுவத்தில் ஈசானிய இழுத்த இடத்துல வந்து ஒரு செகண்டரி விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து செகண்டரி பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு மூணு கிலோ சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த பெட்ரூமில் வந்து செகண்டரி விண்டோ பார்த்தீங்கன்னா செகண்டரி பெட்ரூமுக்கு இந்த இடத்துல, அதாவது நம்முடைய மேற்கு சுவத்தில் வடக்கு பகுதி இழுத்த இடத்துல ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து மெயின் பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழி உள்ளே போகும்போது டாய்லெட் வரும். டாய்லெட்டில் நமக்கு மேற்கு சுவத்தில் சென்டரில் ஒரு வெண்டிலேட்டருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து செகண்டரி பெட்ரூம்க்கு அதே மாதிரி தான் செகண்டரி பெட்ரூமில் கூட அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது டாய்லெட் வரும். டாய்லெட்டில் நமக்கு வந்து மேற்கு சுவத்தில் சென்டரில் ஒரு வெண்டிலேட்டருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து படிக்கடியில் போயிட்டு இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் போட்டிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிஎஸ் டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ள போகும்போது காமன் டாய்லெட் வரும். இதற்கான வெண்டிலேட்டர் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த மேற்கு சுவத்துலையோ அல்லது பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு சுவத்துலேயே வந்து இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா வந்து வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் வந்துருச்சு. ஹால் பார்த்தீங்கன்னா வந்து ஈசானிய மூலை ஒட்டி வந்திருக்குது. வாயு மூலை அண்ட் ஈசானிய மூலை ரெண்டுமே கவர் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலையில் வந்துருச்சு. அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதாவது மெயின் பெட்ரூம் வந்து குபேர மூலையில் போட்டிருக்கோம். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையான வாயு மூலையில் போட்டாச்சு. ஸோ இந்த பெட்ரூம் பண்ண அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து வாயு மூலையில் இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பார்த்துருக்கிறனால நம்ம வந்து அதுக்கான ஸ்டேர்கேஸ் நம்ம வாயு மூலையில் அல்லது அக்னி மூலையில் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். நம்ம வாயு மூலையில் வடமேற்கு மூலையில் வந்து போட்டாச்சு. அதுக்கான டாய்லெட் பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட்டுமே வந்து வடமேற்கு மூலையில் இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா வந்து பதினாலு அடிக்கு பத்தே முக்கால் அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா வந்து பத்து அடிக்கு பதினாறு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து பத்துக்கு பத்து வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிச்சனோடைய சைஸே தான் பத்துக்கு பத்து. அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி குறைச்சிட்டு எட்டுக்கு பத்துக்கு போட்டிருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு அடிக்கு, அதான் அஞ்சு ரெண்டு இன்ச்சுக்கு அஞ்சு அடி ரெண்டு இன்ச்சுக்கு நாலே கால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா வந்து நாலரை அடிக்கு நாலே கால் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரை அடி வித்தியாசம் இருக்கிற மாதிரி இருக்குது ரெண்டுக்குமே. அடுத்து இந்த காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சுக்கு அஞ்சு சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டே காலுக்கு முப்பத்தி ஏழே கால் போடுறப்ப நமக்கு வந்து ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு எட்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றே முக்கால் சென்ட்டுக்கு மேலே ஒன்று புள்ளி எட்டு ஒம்பது சென்ட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.